அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், திருச்செந்தூரில் பௌர்ணமி வந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பத்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு இரவு தான் பௌர்ணமி. காளிமலையில் பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி வந்து அவங்க பகல் கணக்கு தான் எடுப்பாங்க. ஸோ பதினொன்று ஆறு தான் வந்து காளிமலையில் பௌர்ணமி. ஸோ இதுக்கு பிளான் பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்க. உங்களுக்கு குறிப்பாக காளிமலை வரக்கூடியவர்கள் கொஞ்சம் தெளிவாக கூப்பிட்டு சாய்ஸ்வாவில் கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. Nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பரை கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. காரணம் எதுக்குன்னா, வரக்கூடியவர்களுக்கு வேன் ஜீப் எவ்வளோ ரெடி பண்ணுன்றதை வந்து அதை வச்சு தீர்மானிக்கலாம். அது பிறகு உணவு எவ்வளோ பேருக்கு, ஏன்னா அது வந்து க்யூவில் நின்று நின்று டைம் வேஸ்ட் பண்ணுறது ஒன்று, ரெண்டாவது ஃபுட்டு இல்லாமல் போகிறது ஒன்று, இது போன்ற விஷயங்களை தவிர் தவிர்ப்பதற்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ இதை கவனத்தில் எடுத்துக்கோங்க. இரண்டாவது விஷயம், ஆடம்பர திருமணங்களை நடத்த வேண்டாம் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவில் உள்ள மராத்தா சமுதாய மக்கள் முடிவெடுத்திருக்காங்க. நேஷனல் காங்கிரஸ் என்சிபியோடைய ஒரு டாலஸ்ட் லீடர் ராஜேந்திர ஹகவானே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதிகமாக டௌரி கேட்டு கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமாக பண்ணணும்னு சொல்லிட்டு பெண் வீட்டை கசக்கி புழிஞ்சு அந்த பெண் கடைசியில் அந்த வீட்டுக்கு வந்த மருமக சூசைட் பண்ணி செத்து போய்ட்றாங்க. அந்த மராத்தா சமுதாய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, அந்த தலைவர்லாம் ஒன்று கூடி அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கோரிக்கை, ஆடம்பர திருமணங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இயற்றணும். நம்ம ரெண்டு வந்து டௌரி விஷயத்தில், அதாவது வந்து வரதட்சணை விஷயத்துலையும் தெளிவான சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. பொதுவாக அந்த கல்யாணமே வந்து கல்யாணங்கள்னாலே அந்த பாம்பே குஜராத் மக்கள் தான் வந்து ஆடி பாடி சங்கீத் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி கொண்டாடுவாங்க. அவங்களே இன்றைக்கி இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்றது வரவேற்கத்தக்கது. அப்போது இது நம்ம தமிழ்நாட்டில் இப்போ இந்த இருட்டுக்கடை அல்வாலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ஹைப்போடு இருந்தது. பத்து நாளில் அந்த அந்த பொண்ணு டைவர்ஸ் ஆகிடுச்சு. டைவர்ஸ் சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிறாங்க எல்லாருமே. ஸோ அதிக வெளிச்சம் வந்து உங்கள் குடும்பத்துக்கு அதிக ஆபத்தை கொடுக்கும். ரிக்வஸ்ட் என்னென்னா, ஆடம்பரம் இல்லாத குறைவான மக்களை வைத்து திருமணம் பண்ணுங்கள். அதுதான் சிறப்பாக இருக்கும். அதுதான் நல்லதும் கூட. அதுதான் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. நீங்கள் பண்ணுற பட்சத்தில் ஒரு விஷயம் பண்ணலாம். திருமணம்லாம் பண்ணும்போது சமைக்கும்போது ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு எக்ஸ்ட்ரா சமைச்சு அந்த ஊரில் வந்து சாப்பாடு இது போல் சாப்பாடு சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அது போல் மக்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட இடத்துக்கே போய் அதை வந்து சர்வ் பண்ணலாம். அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அது ஆடம்பரம் இல்லை. அது பிள்ளைகள் வந்து கல்யாணம் முடிந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே புண்ணிய அக்கௌண்ட்டோட அவங்களோட அக்கௌண்ட் புக்கில் புண்ணியத்தோட அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுதான் முக்கியம். ஸோ அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம், நாமும் நம்மை திருத்திக் கொள்வோம். மூணாவது விஷயம் வந்து சரி, திரும்பவும் நான் சொல்கிறேன், எனக்கு வந்து அரசியல் ஈடுபாடு உண்டு, அரசியல் வந்து அறிவு உண்டு. அதனால் வந்து எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல. கட்சி சார்ந்து செயல்பட்டதில் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் செயல்பட்டதெல்லாம் உண்டு நண்பர்களுக்காக. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் கட்சி சார்ந்து ஓட்டு போட்டது உண்டு, அது எனக்காக, ஏன்னா வளர்ந்த விதம் அது போல். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலு பதினாறுலாம் என் நண்பர்களுக்காக இருந்தேன் நான். அதுக்கப்புறம் ஓட்டார், அவ்வளோதான். எனக்கு யார் பிடிக்குதோ ஓட்டு போடுவேன். நான் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் இந்த ஒரு மாபெரும் இயக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட அமைப்புக்கு ஒரு ஒரு தமிழகத்தோட ஒரு பாதிக்கு தலைவராக இருக்கேன் அப்படின்றதுக்காக அந்த சிந்தனையை நான் அந்த ஓட்டு வாக்கு சாவடி போகும்போது கொண்டு போக மாட்டேன். தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது பண்ணுவா அப்படின்ற ஒரு விஷயந்தான். அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட் எம்பி எலெக்ஷனில் ஒரு குப்பை கேண்டிடேட் அந்த பிஜேபி அணியில், அது வந்து கண்ணு தெரியாத, காது கேட்காத, மூளையே இல்லாதவங்க கூட வந்து அந்த கேண்டிடேட் ஓட்டு போட மாட்டான். அப்போ நானும் ஆப்வியஸ்லி வந்து என்ன பண்ண முடியும், நம்ம மூளையை காட்டி வச்சு தான் சில இடத்துல ஓட்டு போட்டிருக்கோம் இது போன்ற தருணங்களில். இது எதுக்கு, என்ன காரணம், இது எதுக்கு இது சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு தமிழ்நாடை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அவங்க ஒரு நேர்மையான ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஆனால் அவங்க வாயை திறந்தாலே தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு ஓட்டு விடாது, அதான் நிதர்சனம். அதே போல் தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்போ, அதே போல் க தஞ்சாவூர் பக்கம் புயல் அடித்த போல் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு சப்போர்ட்டும் பண்ணலை. இன்ஃபேக்ட் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் வந்து வந்து கோயில்கிட்ட நின்றுட்டு தட்டில் வந்து காசு போடுங்க, உண்டியலில் போடாதீங்களாம் சொல்லிட்டு போனாங்க. அவங்க வந்த பர்பஸே வேறு. அவங்க வந்து ஒரு வன்மத்தோட, அதாவது ராமரை செருப்பால் செருப்பு மாலை போட்டாங்க, பிராமணரில் வந்து பெரியார் அண்ட் திக மூமெண்ட்ஸு, திராவிட கழகம், திமுக இவங்கெல்லாம் வந்து பிராமணர்கள் போட்டு பாடாப்படுத்தாங்கன்ற ஒரு ஒரு வெஞ்சன்ஸில் ஒரு வன்மத்தில் அவங்க செயல்படுறாங்க. அவங்களுக்கு வன்மம் இருந்ததுன்னா அது ஒன் டு ஒன் தான் அதை பார்க்கணும் ஒழிய, ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்து அது வன்மத்தோடு அதை பார்க்கும்போது அது இன்னும் கோபத்தை தான் வரவழைக்கும். அப்போ மெஜாரிட்டி நம்ம ஜெயிச்சோம், இந்த பிராமண பெண் இப்படி பண்ணுது அப்படின்னு சொன்னால் இவங்க அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தான் பிரச்சாரம் வந்து முன்னெடுக்கப்படும். அதனால தான் தொடர் தோல்வி. இங்கே நாற்பது, இப்போ தமிழ்நாடு மக்கள் மட்டும் ஏன் மாற்றி சிந்திக்கிறாங்க, ஏன் நாற்பது தொகுதியில் வந்து தோல்வியை கொடுத்தாங்க, இங்கே வந்து கூட்டணி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்கன்னா அது முட்டாள்தனம். கூட்டணி சரியாக இருந்தாலும் மேபி ஒரு அஞ்சு ஆறு சீட்டு வந்து போயிருக்க முடிய முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியிலே திமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கோம். அதுக்கு காரணம் வந்து பிஜேபி மேலே உள்ள ஒரு வெறுப்பு. அது வந்து பிஜேபின்னா ஏதோ பிராமண கட்சின்ற ஒரு வெறுப்புல தான் இந்த மக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அது போல தான் இவங்களும் பண்ணுறது. இந்த அண்ணாமலை பண்ண அரசியலாகட்டும், கவர்னர் பண்ண அரசியலாகட்டும், நிர்மலா சீதாராமன் பண்ண அரசு பண்ணுற அரசியலாகட்டும், பிரைம் மினிஸ்டரும் என்னன்னு தெரியாமல் இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டுட்டு பண்ணுற அரசியலாகட்டும், அது வந்து என்ன சொல்கிறது, வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இவங்க வந்து மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய எந்த வேலையும் பண்ணலையேன்னு வருத்தம் நீண்ட நெடுங்காலமாக எனக்கு இருந்து இருந்துட்டு இருந்தது. அதனால் இன்னைக்கு ஒரு செய்தியை பார்க்குறேன். அதில் பிரைம் மினிஸ்டர் வந்து ஹிந்தியில் பேசுகிறாரு. அது அதோட சுருக்கம் என்னன்னா, வியாபாரிகளுக்கு சொல்கிறாரு, உங்களுக்கு அதிக லாபம் வந்தாலும் நம் நாட்டுக்கு எதிரான, குறிப்பாக அந்நிய பொருட்களை வாங்கி விற்காதீர்கள். நமக்கு நாட்டுக்கு எதிரான சக்திகள், குறிப்பாக சைனா, அமெரிக்கா, அந்த அஜர்பைஜான், அப்புறம் துருக்கி, பங்களாதேஷ், இது போன்ற, அப்புறம் மாலத்தீவு, இது போன்ற நாடுகள் வந்து நாம் ஊக்குவிக்கக்கூடாது. நமக்கு வந்து ரஷ்யா வந்து ரஷ்யாவும் இஸ்ரேலும் வந்து நமக்கு டிரெக்ட் பார்ட்னர்ஸ். என்ன சொன்னாலும் சரி, ரஷ்யா வந்து நமக்கே நமக்கான ஒரு நாடு, இஸ்ரேல் நமக்கே நமக்கான நாடு. நம்ம டைரக்டாக சப்போர்ட் பண்ணதுனால அந்த ஐஃபா வெற்றின்னு சொல்லுவாங்க, அதை நம்ம அவங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த நன்றி உணர்ச்சி இன்றைக்கும் வந்து இஸ்ரேலுக்கு மக்களுக்கு இருக்குது. ஒரு நாற்பத்தாறு இந்தியர்கள் தங்கள் உயிரை கொடுத்து இஸ்ரேலுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கன்றதான் வரலாற்று நிகழ்வு. அப்போ இந்த ரெண்டு நாடுகள் இருந்தாலே போதும். Forget about China and U S. யூஎஸ்லாம் ட்ரம்ப்லாம் வந்து உச்சக்கட்ட திமிரு, நான் மக்களை நல்லா வைக்கணும் நல்லா வைக்கணும்னு சொல்லிட்டு எவன்லாம் இப்போ போனானோ அத்தனை பேரும் வருத்தப்படுற அளவுக்கு அந்த கவர்மெண்ட் இருக்குது. அது இன்னும் மோசமாகும் வரும் நாட்களில். ஏதோ ஒரு தன்னை கடவுளாக நினச்சி அவர் பண்ணிட்டு இருக்கார். அப்போ முதல் முறையாக நான் நரேந்திர மோடி அவர்களை வியந்து பார்க்கின்றேன். அவரோட அனுபவமோ அவருடைய என்ன சொல்ற நாட்டுப்பற்றோ என்னை விட நூறு மடங்கு மேலானது. அவருடைய சாக்ரிஃபைஸ், என்ன சொல்றது, தியாகம், இதெல்லாம் நான் பக்கத்தில் நிற்க முடியாது. ஆனால் ஒரு சாமானியனாக, ஒரு தமிழனாக முதல் முறையாக ஆ அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவிற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு உரையாற்றி இருக்கின்றார்கள். அப்போ அந்த இடத்துல வந்து இப்போ சைனாலேருந்து நம்ம மக்கள்லாம் பொருள் வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. இன்ஃபேக்ட் நானே கூட ஒரு ஆயிரம் சூட் கேஸ் வாங்கிட்டு வந்து என் பொண்ணு மேரேஜ் நடக்கும்போது எல்லாருக்கும் ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்கணும்னு வச்சுருந்தேன். அதெல்லாம் இன்றைக்கி ரேஸ் பண்ணிட்டேன். இனி கூடுமான வரைக்கும் உங்கள் எல்லோருக்குமே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, வெளிநாட்டு பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய ஆட்களை நீங்கள் இருந்தீங்கன்னா அது தயவுசெய்து அதில் என்ன லாபம் வந்தாலும், அதிலும் குறிப்பாக நம்ம இந்திய தேசத்துக்கு எதிரான ஆட்கள், அமெரிக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு எதிரானவர்கள், அதே போல் பாகிஸ்தான், அதே போல் பங்களாதேஷ், அதே போல் சைனா, துருக்கி துருக்கி மாலத்தீவு, அப்புறம் வந்து அஜர்பைஜான், இப்போ நமக்கு தெரிஞ்சு ஏழு நாடுகள் இருக்காங்க. இந்த ஏழு நாடுகள் இருந்தும் எந்த பொருளையும் வந்து வாங்கக்கூடாது என்பதை இதை அரசாங்கம் முன்னெடுக்க முடியாது. ஏன்னா அதை போல் ஒரு அக்ரிமெண்ட் நம்ம சைன் பண்ணியிருக்கோம்.
ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கிறதுனால நாம் வந்து இது ஒரு கொள்கையாக வந்து ஒரு கொள்கை முடிவாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் வந்து அதை நிராகரிக்கலாம். ஒரு சேர் வாங்கினா கூட சைனாலேருந்து வர வேண்டியிருக்கு. அவர் பிரைம் மினிஸ்டர் அழகாக சொல்றார், ரங்கோலி பொடி கூட சைனாலேருந்து வர வேண்டியிருக்கு. நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி கும்பிடுறோம், அந்த விநாயகர் கூட சைனாலேருந்து வர வேண்டியிருக்கு. அந்த கண்ணு கூட ச சைனாலேருந்து தான் வந்து சின்னதாக பண்ணி அனுப்புகிறாங்க. சைனீஸ் விநாயகர் மாதிரியே இருக்கார். ரொம்ப கிண்டலாக நல்லா பேசியிருந்தார். முதல் முறையாக பிரைம் மினிஸ்டர் நான் ஏன் பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னால், இதுதான் இந்தியர்களை இந்தியர்களாக ஒற்றுமைப்படுத்தக்கூடிய விஷயம். இந்த உணர்வு தான் நம்மகிட்ட இல்லை. இந்த உணர்வை தூண்ட வேண்டிய, இந்த உணர்வை கொடுக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் இது வரைக்கும் ஏனோ ஒரு பத்து பன்னெண்டு பதினோரு வருஷம் அப்படியே விட்டுட்டாங்க. முதல் முறையாக பிரைம் மினிஸ்டர் இதை கையில் எடுத்திருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது. ஸோ நான் வந்து வெளிநாட்டு பொருட்களை இனிமேல் இந்த நாள் இந்த நொடி முதல் முதற்கொண்டு புறக்கணிப்பேன். நீங்களும் புறக்கணிக்கவும். இதனால் உங்களுக்கு நஷ்டம் வரலாம், உங்கள் வருமானத்துக்கே சங்கடம் வரலாம், உங்கள் சாப்பாடுக்கே கஷ்டம் வரலாம். நாடு பெரிதா உங்கள் உயிர் பெரிதானா நாடு தான் பெரிது. நீங்கள் அதை இதனால கஷ்டம் வரணும்னா அந்த கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுங்கள். இதனால சாப்பாடு கஷ்டம்னா சாப்பாடு இல்லாமல் இருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் எந்த சூழ்நிலையும் நாட்டை அடமானம் வைத்து நாட்டுப்பற்றை இழந்து நாம் ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா அது வந்து உதவாக்கிற வாழ்க்கை. உங்களுடைய ஒரு வயிற்று சோத்துக்காக, ஒரு வ ஒரு வயிறு பசிக்காக, ஒரு வயிறு சா ஒரு ஒரு வேளை சாப்பாட்டுக்காக, அந்த சோத்துக்காக உங்கள் பெத்த தாயை விற்றதுக்கு சமம் அது. ஸோ அது போல் வெளிநாட்டிலேருந்து பொருட்களை வாங்கிட்டு வந்து விற்கக்கூடிய ஆட்கள், நம்ம தேசத்துக்கு எதிரான நாடுகள்லேருந்து வாங்கி வந்து பொருளை விற்கிறாங்க ஒருத்தனா, அவங்க கூட பழகாதீங்க, பேசாதீங்க. அதுதான் நீங்கள் எடுக்கக்கூடிய முதல் முடிவாக இருக்கணும். Is my humble request. We should support Prime Minister Narendra Modi wholeheartedly. அவ்வளோதான். அண்டு நாலாவது பொதுவான விஷயம் என்னென்னா, நான் இப்போ வந்து ஒரு ஒரு மீட்டிங்லாம் போட்டேன், ஆண்டாள் பிஸ்னஸ் ஃபோரம் மீட்டிங். அது அப்படியே நிற்குது, அது வந்து நிறுத்திடல, அது ஒரு ஒரு காரணத்துக்காக அப்படியே நிற்குது. அந்த மீட்டிங்கோட பர்பஸ் வந்து என்னென்னா, தொழில் முனைவோர்களை உருவாக்கணும். ஸோ அந்த வகையில் ஜே டூரிசம்னு ஒரு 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 டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும். அது முருகர் பேரில் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திருவண்ணாமலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க அவங்க பக்கத்தில் உட்காந்தாங்க. அப்போ ஜேன்றது வந்து கிளிக் ஆச்சு. ஜே டூரிசம்னு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம். அது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதில் வந்து ஒரு நூறு பேரில் அஞ்சு பேர் நம்ம கூட ட்ராவல் பண்ணல, மிச்சம் தொண்ணூறு பேர் தொண்ணூத்தஞ்சு பேர் ட்ராவல் பண்ணுறாங்கன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நூறு சதவீதத்துக்கு. அதுக்கடுத்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நான் வாஸ்துல இல்லை, அந்த ஃபீல்டை விட்டு நான் போயிட்டேன். இருந்தாலும் என் நண்பர்கள் வந்து அந்த ஃபீல்டில் இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்பதன் மூலமாகவும், எனக்கு அதன் மூலமாக எனக்கு ஆட்கள் வந்து நிறைய வாலண்டியர்ஸ் கிடைப்பாங்கன்றனாலையும் அதை நான் ஊக்கப்படுத்தி இப்போ அந்த டிபார்ட்மெண்ட் தனியாக ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. நம்பர் டூ வந்து அதில் வரக்கூடிய பணத்தை வந்து அன்னதானத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. மூணாவது வந்து அவங்களே அந்த வாஸ்து கன்சல்டேஷன்லாம் பார்த்துக்கிறாங்க. ஸோ அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடல். மூணாவது அதுக்கு அடுத்ததாக ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டீமை உருவாக்கியிருக்கோம். இதில் எதுலையுமே எனக்கு கமிஷன் கிடையாது. உங்கள் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் வச்சுங்க, அவ்வளோதான். ஸோ பரத் அண்ட் குரு பிரசன்னாவுடைய தலைமையில் அந்த அந்த இயக்கம் வந்து மொட்டாக விரிந்திருக்கின்றது, விரிய ஆரம்பித்திருக்கின்றது. மொட்டு பூவாக மலர்வது போல் மலர்வதற்கு முன்னாடி எப்படி இருக்குமோ அந்த ஸ்டேஜில் இருக்குது. அதுக்கு வந்து இப்போ நான் இப்போ இருக்கக்கூடிய அந்த குற்றாலம் அந்த பகுதியில் நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு மொத்தம் நூற்றி இருபது பேர் இடங்கள் வைத்திருக்கின்றார்கள். அதில் வந்து ஒரு ஐம்பது பேர் ஷோர் ஷார்ட் வீடு கட்ட போகிறாங்க. ஆல்ரெடி இன்னையோட அஞ்சு பேர் முடிவாயாச்சு. இன்னும் வந்து நாற்பத்தஞ்சு பேர் வந்து ஷோர் ஷார்ட் இந்த வருஷத்துக்குள்ளே வேலையை ஆரம்பிச்சுவாங்க. My request என்னென்னா, இதில் வந்து வரக்கூடிய பெனிஃபிட் வந்து அந்த ரெண்டு பேருக்கு தான். அப்புறம் இப்போ நேற்று வந்து நான் சொன்ன மாதிரி சந்திரகாசன், நீ எல்லாத்துக்கும் மெட்டீரியல் சப்ளை பண்ண, ஸ்கஃபோல்டிங் ஐட்டம் சப்ளை பண்ண, மிக்சர் சப்ளை பண்ண, வெளிலேருந்து எடுக்கிறது பற்றி நீ சப்ளை பண்ணி லாபம் சம்பாதிச்சுட்டு போ. அப்போ இதில் நீங்கள் யாராவது என்னால் வந்து இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண நான் கொடுக்க முடியும், எனக்கு இந்த பிஸ்னஸ் கொடுங்க, எனக்கு மர வேலை அப்படின்னா, இப்போ எனக்கு ஒருத்தர் தெரிஞ்சார் சுரண்டையில், அவருக்கு நான் கொடுக்க சொல்லிட்டேன் ஃபுல்லாக. அதே போல் கிளாஸ் ஒர்க்குனா மார்க்கப் வந்து வுட்டுனா கேட்டுங்க, அவங்களுடைய காஸ்ட் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இது போல் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்போ பெயிண்ட் அடிங்கன்னா ராமச்சந்திரன் ஈரோடு. அது போல் நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலைசேஷன் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா, நீங்கள் இதில் ஸ்பெஷலைஸ் நான் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் தயவுசெய்து சாய் சிவா தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். அவர் number nine double four two six three six three six three, ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. உங்களையும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் படிச்சுட்டேன், சிவில் படிச்சுட்டேன், எனக்கு வேலை இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே வந்து ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் வச்சுட்டு இந்த கொத்த அந்த என்ன சொல்கிறது அடிமாட்டு வேலைக்கு போகாதீங்க, அந்த சாஃப்ட்வேர் ஜாபுக்கு போகாதீங்க. அது ஒரு உதவாக்கிற வேலை. அது நீங்கள் படித்த படிப்பு சிவிலா, இங்கே வந்து வேலை எனக்கு வேணும்னு சொல்லுங்கள், நான் வேலை கொடுக்க சொல்கிறேன். நிறைய சைட்ஸ் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். கிட்டத்தட்ட இன்றைக்கி கூட திண்டுக்கல்ல ஒரு சைட் சைன் பண்ணியிருக்காங்க. அப்போது எனக்கு தெரிஞ்ச அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு ஆயிடுச்சு. அப்போது இன்னொரு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அது வந்து ஐம்பது சைட்டுன்னும் போது நிறைய ஆள் வேணும், கொத்தனார் டீம் வேணும், நல்ல சமைக்கிற ஆள் வேணும், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வேலை இருக்குது. ஸோ யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டோட சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த கொத்தனார்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, அந்த சித்தாளர்களுக்கு நிறைய வேலை இருக்குது. ஸோ இதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுக்கு அடுத்த டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம அப்புறம் சொல்லுவோம். நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னென்னா, நீங்கள் பணக்காரன் ஆக வேண்டுமா? அப்போ இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுங்க, உடனே பணக்காரன் ஆகிடுவீங்க. அவ்வளோ ஈஸியாக பணக்காரன் ஆகிறதுக்குன்னா இதை பண்ணுறதுக்கு ஒரு ஒரு டைம் ஆகும். ஒன்று இன்றைக்கி இந்த இருபது விஷயத்தை பண்ண முடியாது. இது ஒரு டைம் கன்சியூமிங் ஒரு ஒர்க்கு. இது பண்ணி முடிக்கும் போது நீங்கள் திரும்ப பார்க்கும்போது நீங்கள் உலகம் தூக்கி கொண்டாடக்கூடிய அளவுக்கு இல்லைன்னா கூட உங்கள் ஊர் தூக்கி கொண்டாடக்கூடிய அளவிற்கு ஒரு பணக்காரனாக இருப்பீங்க. நீங்கள் இன்னும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணீங்கன்னா உலகமே தூக்கி கொண்டாடுற அளவுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய பணக்காரனாக மாறுவீர்கள் என்பதை நான் அடித்து சொன்னேன். முதல் விஷயம், நீங்கள் பணக்காரனாக தமிழ்நாடு ரேஷன் கா ரேஷன் அரிசிகள் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்க ரேஷன் கார்டை சரண்டர் பண்ணிடுங்க.
நான் யூஸ் பண்ணலங்க, என் வேலைக்காரி யூஸ் பண்ணுறா, நான் யூஸ் பண்ணலங்க, அதில் வரக்கூடிய பணமோ புடவெல்லாம் என் வேலைக்காரி வாங்கிப்பா, வயசானவங்க வாங்கிப்பாங்க, தோட்டத்துக்கு மாடுகளுக்கு வந்து அந்த அரிசி, அப்புறம் வேலைக்காரங்களுக்கு சுகர், ஹிந்திக்காரங்களுக்கு. நீங்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்த ரேஷனில் வந்து அவ்வளோ ஊழல் நடக்குது, அது ஏழைகளுக்கானது. அப்போ நீங்கள் அதை சரண்டர் பண்ணிட்டீங்க, எனக்கு வந்து பணம் வேண்டாம், ஒயிட் கார்டாக மாற்றுறீங்க, எனக்கு வந்து எந்த வித சௌகரியங்களும் வந்து கவர்மெண்ட் தர வேண்டாம், அது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப்காக, நான் இந்த பூமியில் இருக்குன்றதுக்கு ஆதாருக்கு அப்பாற்பட்டு ஒரு ப்ரூஃப்காக அந்த ரேஷன் கார்டு இருந்தால் போதுன்ற மாதிரி நீங்கள் உடனே இன்றைக்கே அதை ஆன்லைனில் அப்ளை பண்ணி ரேஷன் கார்டு உங்களுக்கான எந்த விஷயங்களும் வேணான்னு எழுதி கொடுத்தீங்கன்னா நீங்கள் பணக்காரனாவதுக்கு முதல் படிக்கட்டில் காலை வச்சிங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து தினம் ஒருவருக்கு உணவு கொடுங்க, அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மூன்றாவது, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கீங்க, ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய கிராமம்னு வச்சுங்களேன். அங்கே ஏதாவது ஒரு கோயில் இருக்கும், இல்லை அது பக்கத்தில் ஏதாவது ஒரு பெரிய ஊர் இருக்கும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோவிலையோ இல்லை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோவிலையோ மாதத்தில் ஒரு முறை ஏதோ ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுங்க. நீங்கள் உங்கள் கையிலேருந்து எல்லாமே போடணும் அவசியம் இல்லை. ஒரு ஆளுக்கு இரநூறுபா முந்நூறுரூபா, ஒரு நூறு பேர் சேர்த்தீங்கன்னா முப்பதாயிரரூபா வந்துடும், முந்நூறுபானா. அப்போ அந்த உணவு கொடுக்கும்போது அது யார் பண்ணுறாங்க? அப்போது ஓகே, இப்போ உதாரணத்துக்கு என்னோடய ஃப்ரெண்டு முருகன் சொல்லி திருப்பூரில் இருக்கார். அப்புறம் சிவா அம்பிகான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெண்ணாகரம் பக்கத்தில் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்ந்து ஒரு தருமபுரியில் ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு கோயிலில் அமாவாசை அமாவாசைக்கு சாப்பாடு போடுறாங்க. பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட். அவங்களாம் சாதாரண ஆள். இந்த முருகன் பார்த்தீங்கன்னா அவர் த கொத்தனார் தான், அவர் மேஸ்திரி தான். சிவா பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண துணி கடை தான் வச்சுருக்காரு. அவங்களாம் வெறும் டாடா பிர்லா அம்பானிஸ் அண்ட் அதானிஸ் இல்லை. ஸோ பண்ணணுன்ற எண்ணம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு கோவில் மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் சார்பாக அன்னதானம் கொடுக்கணும். ஆரம்பித்தா நிறுத்தக்கூடாது, அது ஞாபகம் வச்சுங்க. நாலாவது வந்து ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணுங்கள், ப்ரெசன்டபுளாக இருக்கணும். கூடுமான வரைக்கும் அடிக்கிற கலர்கள் வேண்டாம். ஒயிட் வந்து சிறப்பு. அயன் பண்ணி போடுங்க. ஸ்ட்ரைப்ஸ்லாம் வேண்டாம், செக்குடு ஷர்ட்லாம் வேண்டாம் ஆண்களுக்கு. பெண்கள் வந்து மேக்ஸிமம் ஆண்களும் பெண்களும் லைட் ப்ளூ வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கலர். ஆண்களுக்கு வந்து ஒயிட், லைட் ப்ளூவோட ஒயிட் பெரிய அளவில் கை கொடுக்கும். ஸோ நல்ல ட்ரெஸ்ஸை வந்து வேர் பண்ணுங்கள். அது சுடிதாரோ புடவையோ வேஷ்டி சட்டையோ பேண்ட்டு ஷர்ட்டோ இப்படி தான் இருக்கணுன்ற முடிவு பண்ணி இப்படி தான் இருக்கணும். அந்த எந்த எந்த ஒரு விளையாட்டு கூட இந்த உடைசு டிஷர்ட் போட்டுலாம் எங்கேயும் சுற்றிட்டு இருக்காதீங்க. வாக்கிங் போகும்போது டிஷர்ட் போடுங்க, தவறு கிடையாது. ஆனால் ஒரு ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் டிஷர்ட் போட்டு போகாதீங்க. வெளிநாட்டு அதிபர், ஜெர்மன் அதிபர் டிஷர்ட் போட்டு மீட்டிங் பேசினாரு. அவன் ஜெர்மன் அதிபர், நீ ஜெர்மன் அதிபர் இல்லை, வாய் மூடிட்டு நான் சொல்கிறதை கேளுங்க. நான்கு மரம் உங்கள் சார்பாக மினிமம் வந்து வைக்கப்பட்டிருக்கணும் அந்த பூமியில். நாலு மரமோ செடியோ கொடியோ ஏதோ ஒரு விஷயம் உங்கள் சார்பாக இந்த பூமியில் இருக்கணும், அவ்வளோதான். என் சார்பாக ஒரு நான் சொல்ல ஒரு ஆயிரம் மரங்கள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் நம்பி தான் ஆகணும், உண்மையாக தான். ஸோ உங்கள் சார்பாக மினிமம் நாலு மரம் அப்படின்ற ஒரு இலக்கை நீங்கள் அடைஞ்சீங்கன்னா அது பணக்காரனாவுக்கு நாலாவது படிக்கட்டு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஐந்தாவது வந்து உங்கள் லைஃப் டைமில் ஒரு ரெண்டு பேருக்காவது படிப்புக்கு உதவி பண்ணுங்கள். சும்மா இந்த ஜோசிக்காரன் பின்னாடி போய் நின்றுட்டு அந்த கோயிலுக்கு மாடு கொடுக்க சொன்னால் இந்த கோயிலுக்கு மாடு கொடுக்க சொன்னான்னு பாவத்தை சேர்க்காதீங்க. ஏன்னா எந்த கோயிலுக்கு மாடு கொடுத்தா கூட மாடு கொடுத்தாலும் அது வந்து வெட்டுக்கு தான் கேரளாவுக்கு போக போகுது. ஒரு நாயும் வந்து பத்திரமா பார்த்துட்டு போகல. ஏற்கனவே இருக்கிற பாவத்தை தொலைக்க தான் நீங்கள் மாடை வாங்கி கொடுக்குறீங்க. இதில் வந்து புதுசாக ஒரு கோயில் கொடுத்து அவன் அந்த தப்பை பண்ணுறான்னா அந்த பாவம் வந்து இன்னும் அஞ்சு தலைமுறைக்கு உங்கள் குடும்பத்தை தான் நிற்கும், உங்கள் குடும்பத்தை வாழ விடாது. ஸோ அதனால் மாடு கொடுக்கும்போது உண்மையிலே வந்து டிசர்விங் பீப்புளுக்கு கொடுங்க. அப்போ வந்து ரெண்டு பேருக்கு அந்த உதவின்னு படிப்புக்கு உதவின்னும் போது மாடு கொடுக்குறது பெரிய விஷயமா படிப்புக்கு உதவியானா நான் மாடு கொடுக்கறத விட படிப்பு தான் பெரிய விஷயம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா படிப்பு கொடுத்தீங்கன்னா அவன் வந்து ஆயிரம் பேருக்கு திரும்ப உதவி பண்ணலாம். மாடுன்னும் போது ஒரு வீட்டோட முடிஞ்சு போயிடும். ஸோ இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க. ஆறாவது விஷயம் என்னென்னா, சண்டை போடுவதை மட்டும் நிறுத்திடுங்க. ச ஏழாவது விஷயம், சாரி, சண்டை போடுறது வந்து தவிர்த்து விடுங்கள். சண்டை வந்து வேண்டவே வேண்டாம். கூடுமான வரைக்கும். அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு லவ் ஆல். எவ்வளோ தூரம் அன்பை விதைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அன்பை விதையுங்கள். சண்டைக்கு சண்டை தான் பதில்னா நீங்கள் வந்து தோக்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லைன்னு அர்த்தம். பணத்தை நோக்கி நீங்கள் போக முடியாது. பணக்காரனுக்கு வந்து சண்டை போடுற ஹேபிட் இருக்குது, அன்பு செலுத்த செலுத்த மாட்டான், அவனுக்கு அன்புனால என்னன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த பணம் அவனிடம் தங்காது. மேலும் இது குறித்த அடிஷ்னல் தகவலுடன் நாளை மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.